ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், உட்கார்ந்து இருக்கீங்க மூணு மணி நேரம் நாலு மணி நேரம், அது எல்லாமே உண்மை. ஆனா கேட்கிற நமக்கு வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கிறப்ப ரெஸ்பான்ஸே இல்ல. பாதி பேர் ரெஸ்பாண்ட் பண்றாங்க, பாதி பேர் போட்டோ எடுக்கிறாங்க, பாதி பேர் வந்து கவனிக்கல, பாதி பேர் எந்திரிச்சு போறாங்க, பாதி பேர் டீ குடிக்கிறாங்க, பாதி பேர் அவங்க ஃபேமிலியோட பேசிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, இத்தனைக்கு நடுவிலும் ஒரு மனிதன் தன் வேலையை தான் பாக்குறானா அவன் மட்டும்தான் வாழ்க்கையில சாதனையாளனாகவே மாற முடியும், வேற யாரும் மாற முடியாது. Simple logic. ஒரு சின்ன விஷயம் வாழ்க்கையில தொழில் செய்யற எல்லாருக்கும் சொல்றேன், உங்கள் குடும்பம் உங்களை நம்பாமல் போகலாம், உங்கள் நண்பர்கள் உங்களை நம்பாமல் போகலாம், உங்களுடன் தொழில் செய்ய வருகிறேன் என்று வந்த உங்கள் பார்ட்னர் உங்களை நம்பாமல் போகலாம், அல்லது யார் உங்கள் பிசினஸுக்கு பணம் கொடுத்தாங்களோ முதலீடு பண்ணாங்களோ அவர்கள் உங்களை நம்பாமல் போகலாம். ஆனால் ஒருபோதும் உங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் இழந்து விடாதீர்கள். அது மட்டும்தான் உங்களை காப்பாற்றுகிற மாய சக்தி. உங்களை நீங்க நம்புங்க.